வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் கதை மற்றும் திரைக்கதை கேவி ஆனந்த் அவரோட கதை மற்றும் திரைக்கதையில் AVM production and Sun Pictures அவங்களோட தயாரிப்பில் சூர்யா, தமன்னா, அஸ்தீப், பிரபு மற்றும் பலர் நடித்து ஏப்ரல் மாதம் 2009வது 2009வது வருஷம் ஹாரிஸ் ஜெயராஜ் அவரோட இசையில் வெளிவந்த அயன் அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேவி ஆனந்த் சாருக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா முன்னாடியே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சில நல்ல படம் கொடுத்துருக்கா அப்படி. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா டெக்னிக்கலாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா யோசிப்பா அப்படி, டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவார் அப்படின்ட்டு தெரிஞ்ச படம் இந்த படம். படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. வெளியூர்லேருந்து கடத்தல் பொருட்கள் நிறைய கொண்டாடுறாங்க. அந்த கடத்தல் பொருட்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கஸ்டமர்ஸ் கிட்ட மாட்டாமல் தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. அதை எப்படி விற்கிறாங்க, அதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா லோக்கலில் இருக்க ரெண்டு கேங்குக்கு நடுவில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏற்படுற கோல்டு வார், அந்த வார்லேருந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படி வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவங்க தப்பிச்சாங்க, பிரபு அண்டு சூர்யா கேங் எப்படி தப்பிச்சுது, அந்த அர்ஷதீப் கேங் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படி மாட்டுச்சு, அவங்க எப்படி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கேங்குக்கு உண்டான ஒரு வாரம் தான் வந்து பார்த்து சொல்லியிருப்பாங்க. சொல்லப்போனால் தொழில் போட்டின்னு சொல்லுங்களேன், தொழில் போட்டி, அதான் இந்த படத்தோட கதை. ஆனால் இந்த படத்தில் டீமுக்குள்ளேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆளை செட் பண்ணி, ஒரு எட்டப்பன் செட் பண்ணி டீமுக்கிட்டேருந்து மொத்த இதைச்சும் வாங்குறதாகட்டும், அதுபோக மற்ற டீமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி வேலை பார்க்குறாங்க, அந்த டீமுக்கிட்டேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கண்காணிக்கணும், எதிராளியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கவுக்கணும், எதிராளியை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொல்லை பண்ணணும், எதிராளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிரிமினலாக வந்து பார்த்துக்கிட்டா வந்து பார்த்துக்கிட்டா இது பண்ணணுன்ட்டு பல விதமான கோணங்களை வந்து பார்த்துக்கிட்டோன்னா யோசிச்சுப்போம். அப்படி எல்லாத்துக்கும் மேலே தமன்னாவோட அண்ணனாக வரவர் சூர்யாவுக்கு வந்து பார்த்த படுற நம்பிக்கை துரோகம்லாம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். படத்தில் முக்கியமான கேரக்டர்னால் சூர்யா, பிரபு, தமன்னா. தமன்னாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா பெரிய ரோல் இல்லைனாலும் படத்தில் அங்கங்கே வந்து போனாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. பட் சூர்யாவும் பிரபுவும் படம் முழுக்கவே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்களோட ரோலை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. அதுவும் சூர்யாலாம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலில் நடிச்சிருப்பா. அப்படி சூர்யாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆணழகன் போட்டிக்கு போகலாம் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை கட்டு மாசத்தான் வச்சுருந்தா அப்படி. ஆனால் படத்துக்கு தேவையாங்கிறதுனால வந்து பார்த்துக்கிட்டோன்னா உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுருந்து சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி சூர்யாவோட நடிப்பை வந்து பார்த்து இந்த படத்தில் குறையே சொல்ல முடியாது. கதையும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பரான கதை.
சினிமோட்டோகிராஃபி வந்து பார்த்துக்கிட்டோன்னா எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது க்ரீன் மேட்டு, இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா டூப்பர் எடுத்துன்னு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கொண்டு போயிருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே படத்தில் வந்த பாடல்கள் அனைத்து பாடல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் பார்த்தா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட இசையை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிச்சிருப்பா, அப்படி டூ இயரில் தெளிச்சிருப்பா அப்படி. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அவர் இசையை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிச்சிருப்பா அப்படி. பின்னணி இசையாகட்டும், படத்தில் கருணாஸ் வந்து பார்த்தா காமெடி பண்ணியிருப்பா அப்படி, அதுவும் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும். பின்னணி இசையாகட்டும், பாடலாகட்டும், எங்கே நான் வந்து பார்த்துக்கிட்டா இசை தேவை அந்த இடத்த பார்த்தா இசையை கொடுத்துட்டு எங்கே நான் மியூட் பண்ணுமோ அந்த இடத்துல மியூட் பண்ணி இசை மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கடத்திருப்பா நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் சார். பாடல்கள் அனைத்து பாடல்களுமே ஹிட்டு. லவ் சாங்குகள் இந்த படத்தில் அந்த விழிமூடி விசால் வர சாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டா அனைத்து பாட்டுமே ஹிட்டு. அந்த விழிமூடி விசால் பாட்டெலாம் பார்த்தா இன்றைக்கி வரைக்குமே பார்த்தா ட்ரெண்டிங்கில் இருக்குன்னா அந்த பாட்டோட இது தெரிஞ்சுங்களேன். அதுபோக இந்த படத்தில் பிரபு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு டைலாக் சொல்லுவா அப்படி, என்னடா நொய்யு நொய் நொய் போனோமா எடுத்தோமா குத்தனமா சுகனமா அப்படி போய்கிட்டே இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் மீம் லேட்டாக இருக்கும். ஆனால் அந்த டைலாக் வரக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா வெளிநாட்டிலேருந்து கடத்தல் பொருட்கள் எப்படிலாம் நம்ம கடத்திட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் விழாவிலே காட்டியிருப்பாங்க. பெல்ட்டில் கொண்டாடுறது, தலையில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொண்டாடுறது, ஷூவில் வச்சு கொண்டாடுறது அப்படின்னு ஏகப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா பொருள் எப்படிலாம் கடத்துறாங்க அப்படின்ட்டு இந்த படத்தில் விழாவிலே காட்டியிருப்பாங்க. கஸ்டமர்ஸ்க்கே தெரியாமல் எப்படி இங்கேருந்து பார்த்துக்கிட்டோன்னா பொருளை <coughs> போதைப் பொருளை தயாரித்து அனுப்புறதுங்கிறதையும் ரொம்ப தெளிவாக காட்டியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பவர் அதாவது ஆக்சிப்பா, அவரோட நடிப்பு மனுஷன் மிரட்டியிருப்பா அப்படி. அவருக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்தவர் வேறு லெவலு. அவருக்கு சரியாக தெரியல, அவர் பேர் தெரியல. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கோலங்கள் சீரியலில் வில்லனாக பண்ணியிருப்பா அப்படி. அப்படி சொன்னால் தான் தெரியும். அந்த கோலங்கள் சீரியலில் வில்லனாக பண்ணோட வாய்ஸுக்கும் அந்த வில்லனோட கேரக்டருக்கும் சூப்பராக ஒத்துப்போகும். வில்லன் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு படத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டு. அதே மாதிரி அந்த படம் வில்லன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளுங்கிறத லட்டில் வச்சுன்னு நினச்சி, அதாவது லட்டில் வச்சுன்னு சொல்கிறக்கூட ஒரு டைலாக் போதும். நட்டு லட்டு அவ்வளோதான். அந்த ஒரு டைலாக்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டிடும். அதே மாதிரி நம்ம சூர்யா கிட்ட வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சில விஷயங்களை அவர் பறிக்கும்போது தரக்கூடிய இதெல்லாம் பார்த்துக்கிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். மொத்தத்தில் அந்த படம் வந்து பார்த்துக்கிட்டா கேவி ஆனந்துக்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு இது இருக்குங்க, திரை நுணுக்கம் இருக்குது. நம்ம நல்லவன் நல்லவன் நினைக்கிற வர ஒரு மாதிரி காட்டிடும். அப்படி என்ன ஒன்றே ஒன்று நம்ம நல்லவன் நினச்ச வர இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாப்லேயே வில்லனா காட்டி முடிச்சு விட்ருவோம் அப்படி. அதான் வந்து பார்த்தா கொஞ்சம் இதாக இருக்கும். இன்னும் ட்விஸ்ட் நான் எதிர்பார்த்தேன் கிளைமேக்ஸில், அந்த ட்விஸ்ட் வைக்காமல் போயிட்டோம். அதுக்கான ஆள் இல்லை. அதனால் பார்த்தா அது கொஞ்சம் இதாக இல்லாத கோ படத்தை எப்படி வந்து பார்த்துக்கிட்டா ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பா அப்படி. அதே மாதிரி ட்விஸ்ட் நான் வரும்னு எதிர்பார்த்தேன். பட் இந்த படத்தில் அது வரல. அதான் வந்து பார்த்தா கொஞ்சம் வருஷமாக போச்சு. மற்றபடி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போரே அடிக்காமல் தொய்வே இல்லாமல் கொண்டு போயிருப்பாங்க. தமன்னாவுக்கும் ஊருக்கும் உண்டான கெமிஸ்ட்ரிலாம் பார்த்துக்கிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். லவ் சீன்ஸும் வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிச்சது மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த படத்தில் பிடிச்சது பாடல்கள் அனைத்துமே பிடிக்கும். படமும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எங்கேயுமே தொய்வுலாம் போனால படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த படத்தை பிடிச்ச மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் வச்ச சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, 4 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கு, கமெண்ட், ஷேர் தான் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கணும். அதனால் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள், முழு வீடியோ பாருங்கள், முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.